அப்பதான் வந்து கருப்பு கிட்ட சொல்றாங்க, என்னல எல்லாரும் என் பிள்ளைங்களாம் இப்படி இருந்து அழுறதை பார்த்தா எனக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு, நான் பேசாம எந்திரிச்சிருட்டுமா அப்படின்னு சொல்லவும், என்னத்தா நீ இப்படிலாம் பேசிட்டு இருக்கிற, உன்னை நம்பி தானே நான் இந்த வேலையில நான் இறங்கி இருக்கிறேன், இப்போ என்கிட்ட வசமா மாட்டிக்கிட போறியா என்ன, நீ பேசாம இரு, நம்ம எதுக்காக இப்படி திட்டம் போட்டோமோ அது இன்னும் நிறைவேறலை, இன்னும் கொஞ்ச நேரத்துல தமிழ் வந்துருவா, அதுக்கப்புறமா நம்ம பார்த்துக்கலாம், அவங்க ரெண்டு பேரையும் ஒன்று சேர்றதுக்காக தானே நம்ம இந்த மாதிரி நடிச்சிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லவும், ஆமா கருப்பு நீ சொல்றது கரெக்டு தான் அப்படிங்கிறாங்க. பாருல என் பையன் ராஜாங்கத்தை நான் அழ வச்சுட்டேனே, அதை நினைக்கும் போது எனக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு, என் பிள்ளைங்களாம் எப்படி கிடந்து அழுதுகிட்டு இருக்கிறாங்க, நான் உண்மையிலேயே போனாக்கி இப்படிதான் வந்து தேம்பி தேம்பி அழுவாங்க போலுக்கு அப்படின்னு சொல்லும் போது அடுத்துங்க பார்த்தோம்னா வந்து தமிழ் தான் ஓடோடி வராங்க. அப்போ அது வந்து ஈஸ்வரியும் சித்ராவும் பாக்குறாங்க, இவ வந்துட்டாளா அப்படின்னு சொல்லிக்கிட்டு எரிச்சலோட அவங்க பார்த்துட்டு இருக்கும்போது தமிழ் வந்து அப்பத்தாவை காலை பிடிச்சிட்டு அவங்க அழ ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்பத்தா எங்களை விட்டுட்டு ஏன் அப்பத்தா போனீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அழுதுகிட்டு இருக்கவும், பாருல இந்த தமிழ் எப்படி கிடந்து அழுதுகிட்டு இருக்கிறான்னு, இவ அழுறத பார்த்தா எனக்கே கஷ்டமா இருக்கு, பேசாம எந்திரிச்சிட்டுமா அப்படிங்கும்போது, இங்க பாரு அப்பத்தா பேசாம இருந்துக்கோ சொல்லிட்டேன், இல்லடா வயிற்றுல பிள்ளைய வச்சுக்கிட்டு அவ இப்படி அழுறத பார்த்தா எனக்கே கஷ்டமா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே சேது அவங்க பாக்குறாங்க. உடனே வந்து அப்பத்தா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இங்க பாரு நான் எழுதி வச்சிருக்கிற லெட்டரை இப்போ இந்த நேரத்துல தான் நீ கொண்டு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லவும், சரி அப்பத்தா நான் போய் லெட்டரை எடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கருப்பு அங்கிருந்து போறாங்க. அப்போ வந்து அப்பத்தா எழுதி வச்சிருந்த லெட்டரை கொண்டு பார்த்தோம்னா அவங்க ராஜாங்கத்திட்ட கொண்டு கொடுக்கவும் உடனே ராஜாங்கம் கேட்குறாங்க, என்ன லெட்டர் அப்படின்னு சொல்லிட்டு கருப்பு கிட்ட கேட்கும் போது அப்பத்தா வந்து தன்னுடைய கடைசி ஆசையை எழுதி வச்சுக்கிட்டு தான் போயிருக்கிறாங்க அப்படிங்கவும் உடனே அந்த லெட்டரை படிச்சு பார்க்குறாங்க. அப்போ சத்தமா வந்து அவங்க படிக்கவும் அதை பார்த்ததுமே எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க.